Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு களஞ்சியம் அவர்களை சந்தித்து இலங்கை அரசியல் குறித்து பேச போறோம். சார்
வணக்கம் தம்பி.
கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வந்து இலங்கையில உள்ளூராட்சி தேர்வு நடந்துச்சு. அந்த தேர்தல் வந்து தேர்தலோட முடிவு வந்து ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற தேர்வுக்கும் இந்த தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து தெரிவிச்சு. அது குறிப்பா வடகிழக்கு பகுதிகளில் இந்த முடிவுகளை நம்ம எப்படி பார்க்கிறோம் சார்?
இல்ல, உண்மையா வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மக்கள் வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, இவர்களை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம்
இவங்களுக்கு ஓட்டு போட்டு இவர்களை வெற்றி அடைய வச்சோம்னா, ஆமா, இவங்க போய் சிங்களவர்களுடைய காலில் விழுந்து கிடப்பாங்க, தமிழ் மக்களுக்கு எந்த நல்லதும் செய்ய மாட்டாங்க, இது வந்து ஆஹ் சாட்சிக்காரன் காலில் விழுகிறதுக்கு பதிலாக சண்டைக்காரன் காலிலே போய் விழுந்துடலாம் அப்படின்னு ஆஹ் ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஆஹ் சிங்கள பேரினவாத அரசியல் கட்சியா இருக்கிற ஜேவிபி உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சும் ஆஹ் அந்த என்பிபி தேசிய மக்கள் சக்திக்கு அவங்க வாக்களிச்சாங்க.
நம்மளே பேசியிருந்தோம், நம்பிக்கையிலிருந்து போற
அனுரகுமார திசநாயக அவனுடைய பேச்சை அவங்க நம்பினாங்க. ஆனா இந்த கடந்த ஆறு மாத காலத்துல அனுரகுமார திசநாயக தமிழ் மக்களுக்கு கொடுத்த உறுதியை ஏதேனும் ஒன்றை வந்து அவர் நிறைவேற்றியிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு கூட இல்லை. அரசியல் கைதிகள் இன்றைக்கும் கைதிகளாகவே இருக்கிறாங்க. சிங்கள குடியேற்றங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டே இருக்கிறது. இராணுவம் ஒரு இராணுவத்தை கூட அவங்க வந்து பின்வாங்கவே இல்லை. முல்லைத்தீவுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூணு பேருக்கு ஒரு இராணுவங்கிற அளவுக்கு அங்க வந்து இருக்கு. ஒரு லட்சம் மக்கள் இருக்காங்க, நாற்பத்தி மூணாயிரம் இராணுவத்தை குவிச்சு வச்சிருக்கிறான். புரியுதுங்களா? காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு நிலை என்னாச்சு? ஏதாவது ஒரு பதில் சொல்லணுமா இல்லையா? இவன் மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டு அவர் வந்தாரு? சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள், தமிழர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் சட்டம் அனைவருக்கும் சமமானது, அனைவரையும் சமமான குடிமக்களா நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி தானே வாக்கு கேட்டாரு. அதை இந்த ஆறு மாத காலத்துல அதை நிறைவேற்றுவதற்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து செய்யல. அப்ப மக்கள் வந்து சிந்திக்காம வந்து சிங்களவர்களுக்கு வாக்கு போட்டாங்கன்னு அவங்க நினைச்சாங்களா? அப்ப இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்ல அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் வந்து இனியும் நீ வந்து ஏமாத்தி வாக்கு வாங்க முடியாது, பசப்பு வார்த்தைகளை பேசி தமிழர்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறத நிறுவுவதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல். இந்த தேர்தல்ல அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மிகப்பெரிய அடியை வந்து பாடத்தை வந்து அவர்கள் வந்து பூட்டியிருக்கிறார்கள் அப்படிதான் வந்து நம்ம சொல்றோம். இப்ப தமிழ் மக்களை பொறுத்தளவுல தமிழ் அரசியல்வாதிகள்கிட்ட இல்லாத ஒரு பெரும் குறை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒற்றுமை.
இவர்கள் ஒற்றுமையா நிக்கிறது இல்லை. ஒற்றுமையாக நின்று எதிரியை வீழ்த்தணும். எதிரிகிட்ட வந்து நியாயம். இப்ப நமக்கு என்ன தேவை? ஒண்ணு, ஒரு அரசியல் தீர்வு தேவை. புரியுதுங்களா? அந்த மக்கள் தொடர்ந்து கடந்த அறுபது ஆண்டு காலமா ஒரு முப்பது ஆண்டு காலம் அகிம்சை வழியிலையும் ஒரு முப்பது ஆண்டு காலம் ஆயுத போராட்டத்தையும் நடத்தி அதாவது சோர்வடைந்து போயிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை முன் வைக்கணும். அதை அனுரகுமார திசாநாயக முன் வைக்கிறதா சொல்லி ஏமாத்திருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, இப்படி ஒரு அரசியல் தீர்வை முன் வைக்கணும்னு மக்கள் வாக்களித்து வெற்றியடைந்த தமிழ் தரப்புகள் வந்து கேக்குதா அப்படின்னா, சுமந்திரன் போன்றவர்கள், சம்பந்தர் போன்றவர்கள், விக்னேஸ்வரன் போன்றவர்கள் அப்படியான ஒரு நிர்பந்தத்தை, கட்டாயத்தை இதுக்கு முன்னாடி ஏற்படுத்தியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்துறேன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்க கவனிங்க. ஐயா விக்னேஸ்வரனா இருக்கட்டும், அவங்க வீட்டுக்குள்ள சிங்களர்கள் இருக்காங்க. சுமந்திரனா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள சிந்த சிங்களர்கள் இருக்காங்க. புரியுதுங்களா? அர்ஜுனன் கஜேந்திர கஜேந்திரனா இருக்கட்டும், அவங்க வீட்டுக்குள்ள சிங்களர்கள் இருக்காங்க. அப்ப நீங்க சிங்களர்களோடு சம்பந்தம் பண்ணிக்கிட்டு கொழும்புல சுகபோகமா நீங்க சிங்களவர்களோடு இணைந்து நீங்க வாழ்றீங்க. தேர்தல் களங்கள்ல மட்டும் மக்கள், தமிழ் மக்களை சந்திக்க வடக்கு கிழக்குக்கு நீங்க வர்றீங்க. புரியுதா உங்களுக்கு? அனுரகுமார திசாநாயக வந்ததுக்கு அப்புறம் தான் புத்த விகாரைகள் அதிகமாக நட நடப்படுது. இப்ப க தையிட்டியில வந்து என்ன நடக்குது? மக்கள் எதற்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க? தமிழர்களுடைய வழிபாட்டு தலத்தை நீங்க புத்த விகாரையா நீங்க வந்து மாத்துறீங்க. இதுதான் நீங்க சொன்ன சமமா எல்லாருக்கும் வந்து நான் வந்து நடத்துவேன், சிட்டிசன் ஆஃப் ஸ்ரீலங்கா அப்படின்னா அது சிங்களவர்களா இருந்தாலும் தமிழனா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான்னு சொன்ன அனுரகுமார திசாநாயக நடந்துக்கிற முறை என்ன சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கும் வந்து ஒரு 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 அடி நிலத்தை கூட ராணுவம் கைப்பற்றிய நிலத்தை தமிழ் மக்களுக்கு திருப்பி கொடுக்கல. இந்த மக்கள் போராடிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. அப்ப இந்த சூழ்நிலையில இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சரியான செருப்படியை அனுரகுமார திசாநாயக்காவை நிக்க வச்சு தமிழ் மக்கள் அடித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக மதிப்புக்குரிய அண்ணன் ஸ்ரீதரன் அவர்கள் ஒட்டுமொத்தமா கிளிநொச்சியே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது மாதிரிதான் நான் வந்து கருதுறேன்.
ஸ்ரீதரன் அவர்கள்.
ஆஹ் ஸ்ரீதரன் அவர்கள் கிளிநொச்சி மக்கள் வந்து அவருக்கு ஒரு பேர் ஆதரவை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது போற்றுதலுக்குரியது. மதிப்புக்குரிய அண்ணன் ஸ்ரீதரன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்தில் விடுதலை புலிகள் போதைப் பொருள்கள் வித்தாங்க அப்படின்னு சொன்ன போது அதை மிக கடுமையாக எதிர்த்து பாராளுமன்றத்திலேயே கடும் போரிட்டவர் வந்து மதிப்புக்குரிய அண்ணன் ஸ்ரீதரன் அவர்கள். அதனால அவர் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உண்மையான தலைவர் வந்து அவர்தான். சூழ்ச்சி செய்து இன்னைக்கு வந்து தலைவரா ஆஹ் சுமந்திரன் போன்றவர்கள் வந்து சூழ்ச்சி செய்து ஆஹ் என்னென்னமோ பண்றாங்க.
சுமந்திரன்
ஆனால் நான் வந்து வேண்டதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மக்களை குழப்பாதீங்க.
ஒற்றுமையா ஓர் அணியில நில்லுங்க. இப்ப நாம கேட்கிறேன் நாம கேட்கிறேன் தமிழ் மக்களோட பிரதிநிதி யார்? கரிஸ்மாட்டிக் லீடர் யார்? தமிழ் மக்களோட லீடர் யார்? உங்களால சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் போர் முடிவுக்கு வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, பதினாறு வருஷம் ஆகுது. இந்த பதினாறு வருடத்தில் இவர்தான் தமிழ் தேசிய இனத்தினுடைய தலைவர்னு சொல்ல முடியுமா? தமிழ் தேசிய இனத்தின் கட்சி இந்த கட்சி, எங்கள் கட்சி இந்த கட்சி அப்படின்னு சொல்ல முடியுமா? அல்லது தமிழ் தேசிய இனத்தினுடைய சின்னம் இந்த சின்னம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்னமும் சுக்கல் நூறா அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு வேற என்ன காரணம் இருக்கு? உங்களுடைய சுயநலம் தவிர வேற என்ன காரணம் இருக்கு? இருந்த போதிலும் தமிழ் மக்கள் சிங்களவர்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை வந்து அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது போற்றுதல் கூடியது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இந்த வெற்றியில வந்து நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, அர்ச்சுனன் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாடா நாடாளுமன்ற சீட்டு கிடைச்சிச்சு. ஆனா இந்த தேர்தலில் அவர்களுக்கும் அடி வந்துச்சுல்ல. மக்கள் அந்த தேர்தலில் அவரையெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க, இந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கிறதுல
அதுதான் தம்பி, யாரு வந்து தமிழர்களுக்கு ஆதரவாக நிற்கிறான், யாரு சிங்கள சிங்களரின் காலை நக்கிட்டு கிடக்குறாங்கிறத மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. மக்களை நீங்கள் ஒருபோதும் முட்டாள்களை ஆக்கவே முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க ஒரு போராட்டத்துக்கு கூப்பிடுறீங்க, பொத்துவில் இருந்து பொலிகண்டி வரைக்கும் போராட்டம் கூப்பிடுறீங்க. அந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பங்கெடுக்கிறாங்க. அந்த மக்கள் எந்த மக்கள்? அரசியல் புரிதற்ற மக்களா? சிங்கள பேரினவாத இராணுவ மிரட்டல்களுக்கு பயந்து போயிருந்தா அந்த மக்கள் எப்படி வருவாங்க? அப்போ ஒரு தீர்வு, ஒரு அரசியல் தீர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக களத்தில் நிற்கக்கூடிய மக்கள் அந்த மக்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப அந்த மக்களுக்கு அரசியல் தெளிவு இல்லாமலாம் இல்லை. இனி ஒருபோதும் அவர்களை வந்து ஏமாற்ற முடியாது.
அதுக்கு ஒரு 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 சின்ன அடியா தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கொடுத்தது.
ஆமா, தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இதிலிருந்து பாடம் கற்கணும். புரியுதா உங்களுக்கு? சிங்களர்களுக்கு அடிமையா போறதுக்கு மக்கள் நமக்கு உரிமை கொடுக்கல, நம்மளை தேர்ந்தெடுக்கல. சிங்களவர்களிடம் உரிமைக்காக போராடுவதற்கு நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாடாளுமன்றம் என்பது சிங்களவனுக்கு போய் வந்து கால் பிடிச்சு விடுறதுக்கான இடம் கிடையாது, தமிழ் மக்களின் உரிமையை கோருவதற்கான இடம் அப்படிங்கிறத இந்த நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் புரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்க ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு சுமந்திரனை நீங்க நினைச்சு பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியை நின்று சுமந்திரன் பேசியிருக்கிறாரா சொல்லுங்க பாப்போம். அப்ப தமிழ் மக்களுக்கு விரோதமா சிங்களவர்களுக்கு ஆதரவா செயல்படுற ஒரு ஆளை மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும்னா எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? ஏங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, மக்கள் நினைத்தால் எவனையும் அடிச்சு இறக்கி ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் ராஜபக்சே.
இந்த சிங்களவர்கள் எந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடினார்கள். முப்பது ஆண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு பெரிய ஆளுன்னு நினைச்சாங்களா இல்லையா? அதே மக்கள் அந்த ராஜபக்சேய இப்ப இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட ஒரு முறையான வாக்கு வாங்கி ஜெயிக்க முடியல, பேரே வரல.
இல்ல பேரே வரலையே, ஜெயிச்சாங்கன்னு தெரியாது.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு கேவலமான தோல்வியை வந்து மக்கள் வந்து கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது மக்கள் தான் ஜனநாயகத்தில் சக்தி வாய்ந்தவர்கள், மக்கள் தான் ஜனநாயகத்தில் போற்றுதலுக்குரியவர்கள். புரியுதுங்களா? அவர்களை பகைத்து கொண்டு அவர்களுக்கு விரோதமா நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னா படு தோல்வியை தான் நீங்க அடைவீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு பாடத்தை தான் சென்ற நாடாளுமன்றத்தில் அவங்க கொடுத்தாங்க. அதே நேரத்தில் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டு அந்த வாக்குறுதிகளை நீங்கள் பொய்யாக்கி உங்க உண்மை முகத்தோட இன வெறியோட நீங்க நடந்துகிட்டீங்க அப்படின்னு சொன்னா திரும்ப நாங்கள் உங்களை திருப்பி அடிக்கிறதுக்கும் நாங்க தயங்க மாட்டோம்னு இன்னைக்கு நிறுவி இருக்கிறாங்க. அப்படிதான் நான் அதை வந்து பார்க்கிறேன்.
இல்லை, இதுல இன்னொரு குறிப்பிட்ட இலங்கை விஷயத்துல என்னன்னா, கனடாவில் அதாவது மே பதினெட்டுக்கான நினைவு ஸ்தூபி வந்து அங்கே அமைச்சிருக்காங்க.
ஆமா
இப்போ அந்த எல்லா நாடுகள்லையும் வந்து அதுக்கான முன்னெடுப்புகள் நடக்குது. ஆனால் கனடா தொடர்ந்து இதுக்கான ஆதரவுகள் கொடுக்குது.
ஆமா
இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து இங்கே எதையுமே பண்ண முடியாது, ஆனால் கனடா போன்ற நாடுகள் கொடுக்குது. அதை எப்படி நம்ம அணுகிறது? கனடா இந்த அளவுக்கு இவ்வளவு தீவிரமா இறங்கும்னு பார்க்க
இல்ல, கனடா வந்து எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குன்னா, அந்த பிரம்டனுடைய பிரதமர் பெட்ரிக் பிரவுன் அவர் வந்து எந்த அளவுக்கு சொல்றாரு பாருங்க. உலகத்துல எந்த நாடும் சொல்லாத சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இலங்கையில் இனப்படுகொலை செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்றவன் எவனும் பிரம்டன்ல இருக்க முடியாது, குறிப்பா கனடாவிலேயே அவன் வந்து இருக்க முடியாது, கனடாவை விட்டு வெளியேறு அப்படிங்கிறார். இது வந்து இது வந்து அவர் சொல்றது வந்து சிங்களர்களுக்காக மட்டும் சொல்றாருன்னு எடுத்துக்காதீங்க.
இந்தியாவுக்கு சேர்த்து
அங்க இருக்கிற ஈழ தமிழர்கள்ல சில ஈனர்கள் இருக்கான், இன்னமும் வந்து விடுதலை புலிகளை குற்றம் சுமத்தி கொண்டு தேசிய தலைவரை தவறாக சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் அங்க வந்து நிறைய ஈனர்கள் இன்னமும் இருக்கிறாங்க. தேசிய தலைவர் அவரா வந்து இந்த சண்டையை வந்து போடுறதுக்கு வந்தாரா?
இல்லை, ஏன்னா நிறைய பேர் இதானே சொல்றாங்க, விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் நடந்த போர் தானே சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான்
அதை தான் நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த போர் தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட போரா? தமிழ் நம்ம தேசிய தலைவர் அவரா போய் சண்டை போட்டாரா? ஏய், ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல தந்தை செல்வா அவர்கள் சமாதான முறையில அகிம்சை முறையில தொடர்ந்து போராடிட்டு இருக்காரு. உயிரோட நெருப்பு வச்சு கொளுத்தனான். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இலங்கையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஜேவிபி என்னெல்லாம் பண்ணிச்சு?
அந்த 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 அமைப்பினுடைய தலைவராக இருந்த ரோகண விஜயவீர என்ன சொல்லி அந்த அந்த மக்கள் முன்னணி அமைப்பை வந்து அவர் என்ன சொல்லி கட்டினாரு? இனவெறிக்காக கட்டினாரா? ஆனால் அது எங்க போய் நின்னுச்சு? தமிழ் இனத்துக்கு எதிரான இனவெறியை தானே அது ஊட்டுச்சு. இன்றைக்கு இலங்கையினுடைய பிரதமராக இருக்கிற அனுரகுமார திசநாயக என்னென்னலாம் செஞ்சார் அவரு? இருபத்தி ஐந்தாயிரம் இளைஞர்களை இலங்கை இராணுவத்துல உள்ள விட்டு தமிழ் கிராமங்களுக்குள் அந்த பையங்கெல்லாம் பூந்து தாறுமாறா சுட்டு கொன்றார்கள். நார்வே என்கிற நாடு இலங்கை இராணுவத்துக்கும் தமிழ் தரப்புக்கும் நடந்த யுத்தத்தை சமாதானத்துக்கு கொண்டுட்டு வரணும்னு சொன்ன போது அதை கெடுத்து குட்டிச்சோராக்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா இதே அனுரகுமார திசநாயகர். அதே போல சுனாமி தமிழ் தற் பகுதிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லி ஒரு சர்வதேச சுனாமி பாதுகாப்பு அந்த அமைப்பை உருவாக்கி தமிழர்களுக்கு உதவி செய்யணும்னு சர்வதேச நாடுகள் உதவி செய்த போது அந்த அமைப்பை கிளைக்க வச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு இலங்கையினுடைய பிரதமராக இருக்கிற இதே அனுரகுமார திசநாயகர். இல்லைன்னு வந்து பேசுறதுக்கு யாராவது ஒரு ஆளை வர சொல்லுங்க. அதே மாதிரி வடக்கும் கிழக்கும் ஒன்றாக இருந்தால் தமிழர்கள் பலம் பெற்று விடுவார்கள், தமிழர்கள் கூடுதல் சக்தி பெற்று விடுவார்கள் சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு வடக்கு கிழக்கை ரெண்டா பிரிச்சது யாரு? இதே அனுரகுமார திசநாயக்க தானே. யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த எந்த வகையில அனுரகுமார திசநாயக்காவை நம்ம வந்து ஆதரிக்க முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப இவர்கள் இந்த ஜேவிபி அன்றைக்கு இருந்த தமிழர்களை நெருப்பு வச்சு நடு ரோட்ல உயிரோட கொளுத்தினார்களா இல்லையா? இங்க தமிழனுடைய கறி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தொடைய வெட்டி கம்பியில மாட்டி தொங்க விட்டானா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அப்ப இது இதெல்லாம் காரணம் இல்லையா இந்த இந்த யுத்தத்தை வந்து நடத்துனதுக்கு? நீ என்ன மொழியில் பேசுகிறாயோ அதே மொழியில் நான் திரும்ப பேசுவேன். நீ ஆயுத மொழியில் என்னிடம் பேசுகிறாய், அதே ஆயுதத்தோடு உன்னோட உன்னோட பேசுவாண்டான்னு சொல்லி களத்துல தேசிய தலைவர் இறங்குனது தப்பா உங்களுக்கு? இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு சில கோமாளிகள் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து தப்பு சரி கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அங்கு இருந்த மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். பேருந்துல வர்ற மக்களை அப்படியே பேருந்தோட சேர்த்து கொளுத்தி விட்டானா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அப்போ அவர்களையும் சேர்த்து தான் சொல்றாரு.
இது இனப்படுகொலை தான் அப்படிங்கிறது.
ஆமா, பேட்ரிக் பிரவுன் வந்து சொல்றது வந்து அங்கு இனப்படுகொலை நடக்கல அப்படின்னு சொல்லி சிங்கள பேரினவாதத்துக்கு துணை போகிற, அங்கே போராட்ட களத்தில் மக்களுக்காக நின்ற ஒரு இன விடுதலைக்காக தொடர்ந்து போராடியவர்கள், தேசிய தலைவரை குற்றம் சுமத்துகிறவர்கள் யாரோ அவர்களுக்கும் சேர்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு?
இனப்படுகொலை நடக்கலைன்னு சொல்றவன் எவனா இருந்தாலும் என் நாட்டை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா சொல்றது? அதனால இது வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு உலகம் முழுதும் இந்த ஈழ படுகொலைக்கான நியாயத்தின் மீது எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி இந்த செய்தி தான். அங்கு நடந்தது இனப்படுகொலை தான். அதாவது ஸ்ட்ரக்சரல் சினோசைடு, திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை. இதை வந்து ஐநா மன்றம் ஏற்கணும். அதுதான் இப்ப வந்து கனடாவில் வந்து பிரவுன்டனுடைய பிரதம மந்திரி வந்து சொல்றது இருக்கு பாருங்க, இது ஐநாவுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி இந்த செய்தி. அது போர் குற்றம் அல்ல, அது ஸ்ட்ரக்சரல் சினோசைடு, அது திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை அப்படிங்கிறத சர்வதேச நாடுகள் ஏற்கணும். சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கை இராணுவத்தை, இலங்கை இலங்கையில் அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களை நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ராஜபக்சே ஒரு சர்வதேச குற்றவாளி, ஒரு இனப்படுகொலை குற்றவாளி அப்படிங்கிறத நிறுவனம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு தூண்டுதலை தான் இந்த கனடா பிரதமர் அவர்கள் பேசியது. கனடா பிரதமர் கிடையாது, பிரவுன்டனுடைய பிரதமர் அவர்கள் பேசியது இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
பேச்சு.
அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது. அதுவும் இப்போ மே பதினெட்டாம் தேதி கிட்டத்தட்ட பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வருகிற இந்த நேரத்தில் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கு.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.